ஓம் நம சிவாய நம. திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய 4 சைவ சமய குரவர்கள் பாடிய பல்லாயிரக்கணக்கான திருமுறை பாடல்களில் மட்டும் அற்புதங்கள் நிறைந்திருக்கவில்லை. இவர்கள் நால்வரும் வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்திருந்தாலும் கூட அவர்கள் இறைவனடி சேர்ந்து இறைவனிடம் முக்தியடைந்த வயதிலும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியுள்ளார் சிவபெருமான். இந்த ஒற்றுமையை இப்போதுதான் கவனிக்கிறீர்கள் மற்றும் உங்களுக்கும் சிவபெருமானை பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். பார்வதி தாயார் ஞானப்பால் ஊட்டியதால் தன்னுடைய 3 வயதிலிருந்தே பாடிய திருஞானசம்பந்தர் அவர்கள் 16வது வயதில் தன்னுடைய மோட்சத்தை எய்தினார். 16 வயதின் இரு மடங்கை கூட்டினால் மாணிக்க வாசக பெருமான் 32வது வயதில் தன்னுடைய முக்தியை அடைந்தார். நம்பிரான் தோழன் சுந்தரர் 18வது வயதில் தன்னுடைய மோட்சத்தை அடைந்தார். அந்த 18 வயதை திருப்பி போட்டால் திருநாவுக்கரசர் 81வது வயதில் தன்னுடைய முக்தியை அடைந்தார் இறைவனிடம். இதில் 16 வயது மட்டுமே சின்னஞ்சிறு சிறுவனாக திருஞான சம்பந்தர்.